ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா, நம்ம கீரை தான், முருங்கைக்கீரை தான் வதக்க போகிறோம். அது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டஹா, எனக்கு கீரை வதக்குற வீடியோ போடுங்கம்மா, கீரை ரெசிபி போடுங்க அப்படின்டஹா. அதனால் நான் போடுறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். பொடிச்சு பொடிசாக நறுக்கி வச்சிங்க. சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக போடக்கூடாது கீரைக்கு, பார்த்துக்கிட்டு வேண்டாம் சேர்த்துங்க. பொடி வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்டில் ஒருத்தங்க சொன்னஹா, இழுத்து இழுத்து பேசாதீங்கன்ட்டு. நான் எப்போதுமே இப்படி தான் பேசுவேன், இழுத்து பேசுறது இல்லை, என் பேச்சே அப்படி தான். என்னால் மாற்ற முடிஞ்சால் நான் மாற்றிக்கிறேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி தான் பேசுவேன். என் பேச்சை பார்த்தாலே எல்லாருமே வந்து இதாக சொல்லுவாங்களோ, சிரிப்பு தான் வருதுடி உன் பேச்சை கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டும் எல்லாம் சொல்லுவாளுவோ. கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வாங்கி நல்லா அலசி ஆஞ்சி நல்லா அலசி கைப்பாத்து வச்சுருக்கிறேன்.
நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலே வதங்கட்டும், தண்ணிலாம் ஊற்ற வேணாம். அந்த கீரையிலே தண்ணி இருக்கும், நம்ம அலசி வச்சுருக்கோம்ல. பனிக்காலத்தில் கீரை வாங்கினீங்கன்னா பார்த்து ஆயிங்க, அதில் மஸ்கூட்டிலாம் இருக்கும், அதனால் பார்த்து ஆயிங்க. எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதனால் நான் வாங்கினேன். அடுப்பை மீடியமாக வச்சிங்க, தேவைப்பட்டால் கொஞ்சம் வேகமாக வச்சிங்க. இதை நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுங்க தேங்காய் பூ போட்டு. நம்ம தண்ணியே ஊற்றலை கீரையில், அந்த எண்ணெயிலே வதங்க விட்ருக்கோம். கீரையிலையும் தண்ணி விடுவோம் லேசாக, அந்த நம்ம கழுவி வச்சனால. அதில் பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள்.
கீரை ரெசிபி ரெடி. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த ஒரு நானா கேட்டிருந்தாஹா எப்படி செய்கிறதுன்ட்டு. நானா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு.